ஆனால் அவர்களுக்குரிய மகரை கொடுத்து அவர்களை திருமணம் செய்து கொண்டு அவர்களின் பாதுகாவலர்களாய் நீங்கள் திகழ வேண்டுமே தவிர அவர்களுடன் விபச்சாரத்திலோ கள்ளக்காதலிலோ ஈடுபடக்கூடாது. மேலும் எவன் ஈமானில் வழியில் செல்ல மறுக்கின்றானோ அவனது வாழ்வின் அனைத்து செயல்களும் வீணாகிவிடும். மேலும் அவன் மறுமையில் பேரிழப்புக்கு ஆளாவான். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? கல்யாணம் தான் பண்ணும் அந்த பெண்களை, யாரை? வேதம் தரப்பட்டவர்களை முறைப்படி நீங்கள் கல்யாணம் பண்ணணும், மகர் கூட கொடுக்கணும். அவர்களுக்குரிய மகரை கொடுத்து அவர்களா திருமணம் செய்து கொண்டு அவர்களை இது பண்ணலாம். அதனால் வந்து என்ன பண்ண, அதே வந்து ஆப்போசிட்டால் என்ன சொல்கிறான், விபச்சாரம் கள்ளக்காதல் இருக்கக்கூடாதுங்கிறான். ஸோ இது சார்ந்த ஏதோ ஒரு சினாரியோ இருந்திருக்குங்கிறது மட்டும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அப்போ இங்கே அல்லாஹ் என்ன சொல்கிறான், எவன் ஈமானின் வழியில் செல்ல மறுக்கின்றானோ அவனது வாழ்வின் அனைத்து செயல்களும் வீணாகிவிடும். இதுல எல்லாம் என்ன, யாரை வந்து இங்கே கண்டிக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த யூதர்களை. இந்த கடைசி பேட்ச் இங்கே இருக்காங்களா, இந்த ஹைபரில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் விவசாயமாவது பண்ணிட்டு உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறோங்கிறாங்க. உமர்லியா காலத்தில் அவங்க வெளியேற்றப்படுறாங்க. அப்போ இன்னும் ஒரு வாய்ப்பெல்லாம் அவங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குறான். ஈமானுடைய பாதை இன்னும் இன்னுமா அவங்களுக்கு தெளிவாகலை, இதுக்கு மேலேயும் அதாவது ஒரு ஒரு கூட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் வந்து எது வரைக்கும் வந்து அந்த கூட்டத்தை வந்து அப்படி லூஸில் விடுவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளியர் ஆகலை, இன்னும் இன்னும் அவங்களுக்கு சந்தோ சந்தேகம் இருக்குது, இவர் இறை தூதரா இல்லையாங்கிறது. அப்படிங்கிற பட்சத்தில் அல்லாஹ் வந்து என்ன பண்ணுவான், கொஞ்சம் அவகாசம் வந்து கொடுப்பான். இது கிறிஸ்டல் கிளியராக தெரிஞ்சு போச்சு. மத குருமார்கள் ஒத்துக்கிட்டாங்க, இவங்களை பற்றி முன்னறிவிப்புகள் எல்லாமே இருக்குது. என்ன தொடர்ந்து வந்து அவங்களுடைய செயல்பாடுகள் வந்து அப்பட்டமாக சொல்லுது ரசூல்லா வந்து அல்லாவுடைய தூதர்ன்ட்டு. அவங்களும் ஒத்துக்கிறாங்க, நீங்கள் அல்லாவுடைய தூதர் தான், ஆனால் அரபுகளுக்கான தூதர், எங்களுக்கான தூதர் இல்லைங்கிறாங்க. அப்போ அந்த ஒரு விஷயத்துல தான் அவங்களுக்கு முரண்பாடு இருக்கே தவிர இவர் அல்லாவுடைய தூதர் இல்லை அப்படிங்கிறது அது பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. அப்போ அதனால் அல்லாஹ் இந்த இடத்துல வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா ஈமானுடைய வழியில் செல்ல மறுக்கின்றார்கள். அப்போ நீங்கள் வரமாட்டீங்களா, இன்னும் எவ்வளோ டைம் உங்களுக்கு கொடுக்கறது? அப்போ அல்லாஹ் சொல்கிறான், உங்களுடைய அனைத்து செயல்களும் என்ன ஆயிரும், இதாயிரும், நான் வந்து அழிச்சிருவேன், அவன் மறுமையில் பேரிழப்புக்கு உள்ளாவான் அப்படின்றது. ஸோ இதுலேயே இன்னொரு இதுவும் சொல்லப்படுது என்ன அப்படின்னா, இப்படி ஒரு சலுகை தரப்பட்ட உடனே இதை மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. இப்போ ஈமானுடைய அந்த இதை வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஈமானுடைய இம்பார்ட்டன்ஸ் வந்து புரியும். குரானில் ஒரு விஷயம் சொல்லப்படுது அப்படின்னா அதை வந்து கேலி கூத்தாக்காதீங்க. நான் எதுக்கு சொல்கிறேன், அதை வந்து ஈமானோட டீல் பண்ணுங்க, அதை வந்து மிஸ்யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது அல்லாஹ் இங்கே சொல்லக்கூடியது. இப்போ இன்றைக்கி வந்து வேதம் கொடுக்கப்பட்ட இருக்கு இப்படி ஒரு வசனம். இப்போ இன்றைக்கி அந்த வேதம் கொடுக்கப்பட்டவர்னா யார்?
அந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய இவங்களை குறிக்குமா? இங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் தான் இந்தியாவில் வசிக்கக்கூடிய யூதர்கள் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, அவங்கள போய் கல்யாணம் பண்ணுறது வந்து இன்றைக்கி வந்து அலௌடா? அப்போது இந்த அடிப்படையில் இருக்கும்போது இது வந்து பெரிய பிரச்சனை தான் வரும். அப்போ மோஸ்ட்லி அப்போது இல்லைன்னா என்ன ஆகும்? இப்போ இன்றைக்கி அடுத்து இந்த மாதிரியான திருமணங்கள் வந்து நாம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி அவங்க போய் வேறு மதத்தில் இருக்கக்கூடிய பெண்களை வந்து கல்யாணம் பண்ணி அது கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னா இப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? மிகப்பெரிய ஒரு ஃபசாது நடந்துடும். ஸோ அது வந்து நாம் வந்துட்டு குரானுடைய இல்லை குரான் அனுமதிக்குது நான் பண்ணுறேன், அப்போ குரானில் இருக்கிற மற்றதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டிங்க, இது ஒன்று தான் உங்களுக்கு பாக்கி என்ன, அதனால இதை வந்து நீங்கள் நிறைவேற்றுங்க. அதுதான் அல்லாஹ் சொல்கிறேன். இங்கே என்ன அப்படின்னா யாரோடைய ஒரு அழகு அந்த கல்லை, அதாவது அதை வந்து ஈர்த்துட்டு அவங்கள விட முடியல, ஆனால் இஸ்லாத்துக்குள்ளேயே இருக்குது அப்படின்னா அப்போ முன் சென்ற வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அப்படி ஏதோ ஒரு லூப் ஹோல் எடுத்து அப்படி வந்து அந்த ஒரு ரூட்டை வந்து போகாதீங்க. அப்போ இதில் ஆணுக்கு மென்ஷன் பண்ணும்போது ஆண் மட்டும்தான் இங்கே அனுமதியும் தரப்படுது. ஸோ அதுலேயும் வந்து விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா இந்த மனைவி இப்போ அந்த மனைவி வர்றாங்க இல்லையா, அவங்க உங்களை மாற்றிடக்கூடாது. அதுவும் அல்லாஹ் சொல்கிறாங்க ஈமான்ல. எதுக்கு சொல்கிறான்? நீங்கள் பாட்டு கல்யாணம் பண்ணீங்க, நீங்கள் வெறும் நினச்சது என்ன, இஸ்லாத்தை அவங்களுக்கு புரிய வைக்கலன்னா அவங்க உங்களை ஒரு வழி பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அது மாதிரி நிறைய நடக்குது. அப்போ அந்த மாதிரி நீங்கள் வந்து போயிடாதீங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான கல்யாணங்கள் அவாய்டு பண்ணணும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு முஸ்லீம் நம்ம இஸ்லாத்துக்குள்ளேயே பெரிய பிரச்சனை இருக்குது. ப்ராக்டிசிங் முஸ்லீமுக்கும் நான் ப்ராக்டிசிங் ப்ராக்டிசிங் முஸ்லீமுக்கும் மத்தியிலே பயங்கர கிளாஷ் நடக்குது இந்த கல்யாணம் ஆகும்போது. அது மார்க்கத்திலேயே ஒரு ஆளுக்கு கிடச்சிருச்சு இன்னொரு ஆளுக்கு கிடைக்கல அப்படின்னாலே அவங்க முஸ்லீம்களை வச்சே மேனேஜ் பண்ண முடியல. அப்போது இதில் வந்து வேற வேற மதத்து பெண்களை போய் நாங்கள் கல்யாணம் பண்ணி அவங்கள வந்து இது பண்ணுறதுங்கிறது வந்து இம்பாசிபிள். அதாவது அது என்ன சொல்கிறது, விஷப்பரீட்சை, விஷம், இதெல்லாம் வந்து என்ன ஆயிரும், மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில் கொண்டு போய் முட்டுரும். ஏன்னா எங்களுக்கே தெரில இங்கே இருக்கிறவங்கள யார் முஸ்லீம்ன்ட்டு. இதில் வந்து இங்கே தமிழ்நாட்டில் எடுத்துங்க ஏகப்பட்ட முஸ்லீம் வெரைட்டி இருக்குது. நாத்திக முஸ்லீம் இருக்கார், தமிழ் உணர்வாளர் முஸ்லீம் இருக்கார், தேசிய முஸ்லீம் இருக்கார், திராவிட முஸ்லீம் இருக்கார், கம்யூனிச முஸ்லீம் இருக்கார். இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டி நமக்குள்ளேயே இருக்குது. இப்போ இது அடையாளம் காண்றது நாங்கள் பெரிய பிரச்சனையாக இருக்குது.